அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு என்பது பழனியில் நடைபெற்று வரும் நிலையில் Desa Mangaiyarkarasi நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். மேடம், எத்தனையோ நிகழ்ச்சிகளை நீங்க பங்கேற்றிருப்பீங்க. இந்த முருகன் மாநாடு வந்து உங்களுக்கு எவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்ததா நீங்க பார்க்கீங்க?
முருகன் வந்து எனக்கு ரொம்ப இஷ்டமான கடவுளும் என்னுடைய குலதெய்வமும் கூட. அதனால பழனி அப்படின்னு சொன்னாலே வந்து என்னுடைய குலதெய்வம் தான் எனக்கு முதல்ல ஞாபகம் வரும். நம்முடைய குலத்துக்கு தெய்வமா இருக்கிற கடவுளுக்கு நாம தொண்டு செய்யறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கும் போது எனக்கு அது ரொம்ப ரொம்ப வாழ்வினுடைய பெரும் பயனாக அதை நான் வந்து கருதுறேன். இந்த மாநாட்டுக்காக வந்து கிட்டத்தட்ட நாங்க 4 மாத காலங்கள் உழைத்தோம். ஆனா இந்த ஒரு வார காலமா மக்கள் இதை கொண்டாடுறதை பார்க்கும்போது உழைப்புல எங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் எதுவுமே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஒரு ஊர் திருவிழா மாதிரி, அவங்களுடைய வீட்டு திருவிழா மாதிரி எல்லாரும் வந்து முருகனை போற்றுறாங்க. இதைத்தான் நாங்க எதிர்பார்த்தோம். எல்லாருக்கும் முருகனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு இந்த நல்ல நேரத்துல நான் வேண்டிக்கிறேன். வெளிநாடுகள்ல இருந்து இந்த விழாவுக்காகவே வருகை தந்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும், இந்த நம்ம நாட்டிலிருந்து பெருந்திரளாக வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்த எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.